எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் மிகவும் மகிழ்ச்சி. குறை நிறைய இருந்தால் கமெண்ட் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த எபிசோடு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்குது. இப்போ போக போக எபிசோடு ஃபுல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் பாட்டு தான் இருக்குது. அதுக்கடுத்து இந்த மொத்த சீரீஸும் முடியுது. அடுத்து எப்போ ரிலீஸ் ஆகணும்னோ அப்போ தான் இந்த சீரீஸ் ஆகும். அடுத்து நம்ம வேறு எபிசோடு வேறு சீரீஸ் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தா நம்ம அந்த தொப்பிக்காரன் வந்து சிகரெட்டு பிடிச்சி போனோடனே அந்த ஸ்பெல் வருது. நம்ம அப்போயே பார்த்துருப்போம். அந்த ஸ்பெல்லில் வந்து அந்த டீமன் கீச்சர் வரும். ஸ்பெல்லு வந்து அந்த அவ்வளோ அவ்வளோ டெரிஃபிக்கான ஸ்பெல்லு. இதை போட்டு என்ன சொல்கிறான், இதை வச்சுட்டு நீ வந்து அங்கே போய் நீ அந்த ஹீரோவை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படி சொல்லி நம்ம தொப்பி வாயின்னு சொல்கிறான். தொப்பி வாயன் சொன்னோடனே இந்த மேஜிக் உமன் வந்து கேட்டுட்டு சரி ரைட்டு, ஏன்னா இவன் வந்து இவனால் புரியுது, இப்போ இவன் நோ சொன்னாலும் இவன் கொன்றுவான்னு தெரிஞ்சனால ஓகேன்ட்டான். அவங்கள்ட்ட பார்த்தா இந்த வீடை கட்டுறாங்க, நம்ம ஹீரோ வாழ்கிற வசிக்கிற வீடை கட்டுறாங்க. அந்த வீட்டில் வந்து அந்த பிளான்ட்டு தெரியுமா, அந்த எல்ஃப் வில்லேஜில் ஒரு பிளான்ட் இருந்துச்சுல, நம்ம ஹீரோ கூட ஹெல்ப் பண்ணுச்சுல, அந்த பிளான்ட்டை வந்து அங்கே நட்டு வச்சுட்டு நீ இப்போ இந்த இடத்துல உனக்கு நீ சேஃபாக இருப்பேன்னு சொல்லி தலைவன் சொல்லிட்டு கிளம்புறேன். கிளம்புனோடனே நீ நல்லா பார்த்துக்கோ, உன்னைய வந்து நல்லா பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறேன். போன அடுத்த செகண்டில் வந்து தலைவன் போனோடனே சரி சரி தலைவா சொல்லிட்டு அது பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ண போல தான் பின்னாடி இருந்து பார்க்க எல்லா பழங்களும் க்ரீச்சர் வந்து எல்லா பழங்களும் அது ஒரு மாதிரி டெரிஃபிக்காக பார்த்தோன்னே தலையை கீழே குனிஞ்சிருச்சு. சரி பார்த்துட்டு இங்கிட்ட பார்த்தா ஹீரோ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகிறான். போனோடனே ஃபஸ்ட்டு பார்த்தா நம்ம ஹீரோயினி தான் நோ நோ நோன்னு சொல்லி என்ன சாப்பாடை கூப்பிட்றான் நம்ம ஹீரோ. அவள் சிப்ஸு சாப்பிட்டுட்டு அவள் மாதிரி பாவம் அவள் ஃப்ரஸ்ட்ரேஷனில் கிடக்குறா நம்ம குயின்னு. நம்ம ஹீரோ போனதை செய் என்னால் என்னம்மா இவ இப்படி இருக்காளே, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் உச்சியில் இருக்கா போலன்னு சொல்லிட்டு அடுத்து அந்த சிப்ஸை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொக்கோ கோலா குடிக்க நம்ம ஹீரோயினி வந்து அந்த கோலாவை எடுத்து குடிக்கிறான். அது எல்லா இதுலேயும் வந்து நம்ம ஹீரோவோட ஃபோட்டோ மட்டும் ஒட்டிக்கிறது. ஹீரோ தான் பிராண்ட் அம்பாசிடர். என்ன இப்போ நான் என்னத்த கேட்டேன், இப்போ போட்டு கொக்கோ கோலா குடிச்சிட்ருக்காரு, சாப்பிட கூப்பிட்டா என்னென்னமோ பண்ணிட்டான்னு சொல்லி நம்ம ஹீரோ முழிக்க எங்கிட்ட பார்த்தா நம்ம ஹீரோ சரி ஐயோ இப்போ நம்ம என்ன தான் பண்ணுன்னு தெரியலன்னு சொன்னோன்னே ஹீரோயினி நல்லா கொக்கோ கோலா நான் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு தொப்பை கிப்பை எல்லாம் போட்டு ஏதோ ஒரு வயசான நோயாளி மாதிரி இருக்கா நம்ம ஹீரோயினி. பார்த்தா பரிதாபமாக இருக்குது எனக்கே. அடுத்து அடுத்துட்டுன்னு ஏதோ கோவத்தில் கொக்கோ கோலா குலுக்கி கீழே கொட்டி விட்றா. அதை பற்றி என்னாச்சு இவளுக்கு பைத்தியம் முத்திருச்சோ சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்க அங்கிட்டு பார்த்தா ஐயோ இப்போ இவளை எப்படி சமாதானப்படுத்த, ஏதாச்சும் செஞ்சு கொடுத்து இவளை சமாதானப்படுத்தணும்னு சொல்லி தலைவரை யோசிக்கிறான். இங்கிட்டு பார்த்தா நம்ம ஹீரோனுக்கு கடுப்பாக இருக்குது, ஃப்ரஸ்ட்ரேஷன் உச்சிக்கு போயிட்டு அடுத்து இறங்குறான். இது என்னத்த சொல்ல, அம்பிகையாக மாறுறான், அடுத்து அந்நியனாகவும் மாறுறான் குயின்னு. பார்த்துட்டு அடுத்து ஹீரோயின் அடுத்தது மட்டை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு.
சொல்லி முடிஞ்சோம்னா நம்ம அட்டையானோடனே இங்கிட்டு பார்த்தா ஹீரோ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வரியான்னு சொல்லி கூப்பிட ட்ரை பண்ணுறான். பார்த்தா இவன் இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு நமக்கு ஹீரோக்கு ஒன்றும் புரியல. ஐயோ என்னதான் நம்ம தப்பு பண்ணினோன்னு. சரி வாமான்னு சொல்லி தலைவன் கூப்பிட்றான். கூப்பிட்ட அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூத்து இருக்கும். தலைவி பறந்து வந்துட்டான். ஒன்றும் புரியல, நீ ஓகேவா நான் ஹீரோ கேட்குறான். அங்கிட்டு பார்த்தா ஹீரோயின் வந்து இப்போ இன்றைக்கி என்ன சமையல் தான், அந்த எக்கில் வந்து அந்த சோத்தில் வந்து அந்த எக்கு மாதிரி போடுவாங்க. அதை வந்து கட் பண்ணால் அது கொரியாவில் விற்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு கொடுக்குறான். கொடுத்தோன்னே அது எப்பயுமே இப்போ ரெடின்ற டிஷ் தான், வீட்டில் எப்பயுமே ஹீரோ ரெடி பண்ணுற டிஷ்னால் அது பாட்டு வளைச்சி எடுத்து கொட்டுறான். ரசித்து ருசிச்சு கூட சாப்பிட்றதில்ல ஹீரோயினி. ஏதோ கடமைக்குன்னு சாப்பிட்டுட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்ப பார்த்தா ஹீரோ உனக்கு இன்னும் டிஷ் வச்சுருக்கோன்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லி அதுக்கு அதை ஓப்பன் பண்ணுறான். அந்த பாத்திரத்துலேருந்து ஓப்பன் பண்ணால் ஒரு ஒளி தெரியுது. அந்த ஒளி வந்து அதை பார்த்து அவளுக்கு என்னடா அது புது டிஷ்ஷு போலன்னு சொல்லி தலைவி பார்க்க பார்த்தா அந்த ஒளி வந்து அட்ராக்ட் பண்ணுது. பார்த்தா ஒரு சூப்பு, அது கறி குழம்பு சூப்பு போல் தலைவன் ரெடி பண்ணியிருக்கான் போல். அந்த சூப்பை எடுத்து இதை கூடி இதுக்கு நல்ல ஃபுட்டுன்னு சொல்லி தலைவன் கொடுக்க இவளுக்கு ஒன்றும் தெரியல, முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே தலைவன் வேறு ஊதி வேறு ஊற்றி விட்றான். எனக்கு இதுதான் என் கொடுமையாக இருக்குது. சரி ரைட்டு விடுங்க. அடுத்து ஊதி விட்டு அதை பார்த்து குயின் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தா இவனை பார்த்தா அப்படியே என்கிட்ட ஹீரோயின் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா இவனை பார்த்தா டீமன் ஈவல் மாதிரி இருக்கான். இவனை பார்த்தாலே ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. இவன் நல்லவனா கெட்டவனா நல்லவனா கெட்டவனால இவன் மைண்ட்குள்ளே யோசிக்கிட்டே இருக்கான். ஆனால் அடுத்து அவ்வளோ நல்ல அப்படியே நல்ல குணத்தில் எடுத்து வாயில் ஊட்டி விட்றான் நம்ம ஹீரோ. ஹீரோயின் ஊட்டி விட்டோடனே அவள் வந்து எடுத்து ஒரு பைட்டு வச்ச உடனே என்ன நடக்குதுன்னா, நம்ம எப்பயுமே நடக்கும்ல அப்படியே ஒரு ஸ்பார்க் அடிக்குது நம்ம ஹீரோயினுக்கு. ஒரு ஸ்பார்க்குன்னா அப்படிப்பட்ட ஸ்பார்க் அடித்தோடனே அடுத்த செகண்டில் வந்து அவர் வேறு இடத்துல ஒரு ஏதோ இதில் குளிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கா. பார்த்தா எங்கே இருக்கேன் இப்போ ஒன்றும் இடம் தெரியலையே, இந்த இடம் ஃபுல்லாக அப்புறம் ஆட்டாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறா. அவ மூஞ்சிலாம் ரெட் கலரில் ஆயிடுச்சு. என்னது இவங்க யாருன்னு சொல்லி பார்க்க 3 பேர் இருக்காங்க. அங்கே யாருன்னா நம்ம 3 கிழவிங்க, ஒரு ஒரு டிஎன்ஏ கிழவிங்க. ரெட் கலருக்கு ரொம்ப வயசானது, இது எங்கே ஏஜ், இது ஸ்மால் ஏஜ், ஓகேவா. திடீர்னு அந்த கிழவி ரெட் கலர் கிழவி என்ன பண்ணுதுன்னா அவளோட ஆடையை உருவி விட்டது. ஆடையை உருவி விட்டால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தா நம்ம 3 பேர் அட் அ டைமில் ஆடையை கொடுக்குறாங்களா எடுக்கிறாங்களா தெரியல. அந்த இந்த ஆட்டை அந்த நூடுல்ஸ் போல் அது என்னன்னே தெரியல. அதாவது அப்படியே மேலே தூக்கி விட்டோன்னே அந்த ஆடைகளுக்கும் இதுக்கும் பார்க்க ஒரு பெரிய ஒரு சர்க்கஸே நடக்குது. இதை நான் சொல்ல விரும்பலை, நீங்களே யோசிச்சுக்கோங்க.
அடுத்து என்ன நடக்குதுன்னா, இவங்க 3 பேர் சேர்ந்து அது வேறு இடத்துல ஷிஃப்ட்டு பண்ணுறாங்க நம்ம ஹீரோயினியை ஒரு டேபிளில். இங்கேருந்து தூக்கி டேபிளில் போடுறது தான் இத்தனை வித்தையை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவளை தூக்கி போட்டு அடுத்த செகண்ட் என்ன நடக்குன்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக மஜாஸில் இறங்குனாங்க. ஐயோ இப்படி தூக்கி போட்டாங்களே, இப்படி தூக்கி போட்டு அடுத்த செகண்டில் இவர் என்னடா பண்ணுறீங்கன்னு பார்த்தா அந்த ஒன்று அந்த மிடில் ஏஜ் இருக்க பொண்ணு வந்து அவ கையை தொட்டு மசாஜ் பண்ணும் போல் அந்த ஒரு பாசிட்டிவ் அந்த எனர்ஜி போகுது, இல்லை எனர்ஜி லெவல் ஏறுது போல். ஐயா அவளுக்கு அவ்வளோ சுகமாக இருக்குது, அவன் மூஞ்சி ரெட் கலரில் மாறுது, நல்லா இருக்குது. அடுத்து மேலே ஏறி நம்ம சோல் சேல் கேர்ள் வந்து முதுகில் இருக்கிற பெயினை ரிலீஃப் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல அமுக்கிட்டு இருக்கான். அது அமுக்க அமுக்க அவளுக்கு வந்து பெயின் வந்து போகுது. சுடுநீரில் குளிச்சுட்டு இப்படி பண்ணுறது வந்து அவளுக்கு ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக இருக்குது ஹீரோயினுக்கு. பார்த்தா அந்த விரலில் இருக்கிற அந்த இந்த சொடக்கு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதை எடுக்கும் போது அவளுக்கு ஹீரோயினியோட எனர்ஜி லெவலில் பழைய மாதிரி திருப்பி ரிட்டன் வருது. பார்த்துட்டு இருக்க டைமில் அங்கிட்டிருந்து நம்ம கிளவி ரெட் கிளவி பார்த்துட்டு இருக்க டைமில் கிளவியை நம்ம என்ன பண்ணாங்க கூப்பிட்டா, நான் வரவா நான் கலந்துக்கவான்னு சொன்னேன். சரி கிளவி வா கிளவி சொல்லி அவங்க கூப்பிட சொல்லி அடுத்த செகண்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. கிளவி பல்க் ஆயிடுச்சு. சரி நீங்கள் உண்மையான உருவத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி மிடில் ஏஜ் இப்போ பொண்ணு சொல்ல சொல்ல அடுத்த செகண்டில் என்ன மாற போகிறான்னு சொல்லிட்டு நம்ம குயின் ஆச்சரியமாக பார்த்தா அடுத்த செகண்டில் என்னன்னா மிடில் ஏஜ் கிளவி வந்து திடீர்னு இப்படி பல்க் மாதிரி காட்ட எலும்பு கூடு மாதிரி இருக்கிற கிளவி திடீர்னு ஒரு ஏதோ ஜிம்முக்கு போய் ஒரு பல நாள் ஒர்க் அவுட் பண்ணி வந்த மாதிரி ஆயிடுச்சு. ரைட்டு இன்றைக்கி பார்த்துக்கலாம் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு தலைவியை கிளம்புறத பார்த்து நம்ம ஹீரோய்க்கு அவ்வளோதான் உசுறு போச்சு. இன்றைக்கி அவ்வளோதான் பாடி வச்சு போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்கன்னு நினச்சா இப்படி கையை தொட அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டாக தொடுது. தொட்டு அது எப்படி ஒரு பஞ்சு அக்கு பஞ்சர் இது பண்ணுவாங்க போல் அந்த விரலில் அது காலோட சென்டரில் அடித்தா நோ நோன்னு சொல்லி ஹீரோயின் கதறான், நீ விட்டுரு நீ விட்டுரு விட்டுருங்க. ஆனால் அந்த ஒரு ஃபோர்ஸில் ஒரு குத்து, அந்த குத்தில் வந்து அந்த நடு இடத்துல அடிச்சோன்னே அந்த வைப்ரேஷன் வந்து அதோட ரிலீஃப் பண்ணிருச்சு. இந்த பெயின்ஃபுல்லில் வந்து அப்படியே ரிலீஃப் ஆகி அவளுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஐயோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோயினி சொல்ல நோ நோன்னு சொன்னால் இப்படி சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, அது வந்து அந்த அக்கு பஞ்சர் பாயிண்ட் சொல்லுவாங்களா, அதை பற்றி அடித்தோன்னா அது வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மை தான் நினைக்கிறேன். அது அப்படியே இந்த காமிக்கில் வந்து போட்டிருக்காங்க. அதை அப்படியே ஹீரோயினுக்கு செயல்படுத்த இவங்க அப்படியே பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து ஹீரோயினுக்கு என்ன சொல்ல லெவல் ஏறுது. அவளுக்கு ஃபுல் பாடியும் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ரிலாக்ஸ் ஆனோடனே ஹீரோயினி வந்து எனர்ஜி சோர்ஸ் இருக்கும்ல, கோர் எனர்ஜின்னு சொல்லுவாங்களே, ஹீரோயினோட கோர் எனர்ஜி வந்து லெவலப் ஆகி திருப்பி லெவலப் ஆன அடுத்த செகண்டில் அங்கிட்ட பார்த்தா அவன் மூஞ்சி பிரைட்டாக இருக்குது. தலைவன் ஊதி வச்சு ரெடியாக இருக்கேன் சாப்பிட்ற அடுத்த பைட்டுக்கு. ஊதி வச்சுக்கிறத பார்த்துட்டு இந்த அடுத்த பைட்டு நீங்கள் சாப்பிட்றியாம்மான்னு சொல்லி சொல்ல ஹீரோ சொல்லி அடுத்த செகண்டில் பார்த்தா ஹீரோயின் வந்து அப்படியே அப்படியே மூஞ்சி சவந்த மூஞ்சியோடு இருக்கான். பார்த்து அடுத்து என்னாச்சும்மா உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்க ஹீரோ கேட்ட அடுத்த செகண்டில் திருப்பி தலைமையை எடுத்து ஊற்ற போகிற மாதிரி திருப்பி ஈவில் சைடு தான். அந்த ஈவில் சைடை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஹீரோயினுக்கு திருப்பி ஏதோ பண்ண போகிறான், நம்மளை எடுத்து தின்ன போகிறான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எண்ணம் வந்துருச்சு. எண்ணம் வந்தோடனே திருப்பி ஐயோ திருப்பி மறுபடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு திருப்பி பழைய மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. எனக்கு ஒன்றும் புரியலப்பா. ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன், எங்கே பார்த்தாலும் ஃப்ரஸ்ட்ரேஷன், ஊரில் பார்த்தா ஃப்ரஸ்ட்ரேஷன், வீட்டில் பார்த்தா ஃப்ரஸ்ட்ரேஷன். இப்போ நான் என்ன தான் பண்ணேன்னு சொல்லி ஹீரோ முழிக்க வேறு ஏதோ தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லி தலைமை ஹீரோ முழிச்சிட்டு, சரிம்மா நான் வெளியில் போயிட்டாச்சும் வரேம்மா, நான் என்ன பண்ணேன்னு ஒன்றும் தெரியலன்னு உடனே சரி போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லி நம்ம ஆட்டு ஹீரோயினி திருப்பி பழைய வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சா. லேசாக சாப்பிட்டு ஜூஸை குடிக்கிறேன். சரி இப்போ ஹீரோ வந்து நடந்து போயிட்டுருக்கான். இப்போ இவளை எப்படி தான் சமாதானப்படுத்துன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் எங்கள் மரத்தை வெட்டுற இதை காணும் டூலை காணும்னு சொல்லி தேடிட்டு இருந்தால் டூல் தான் தெரியுமில, ஸ்வாடு கத்திக்காரையை வந்து கத்தியும் டாக்கும் வந்து வாக்கிங் போயிருக்காங்க. எங்கே போனால் வழங்காதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்வாடுக்கு வந்து ஏதோ காதில் வந்து ஏதோ ஒலி கேட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து அதுக்கு டிஸ்டர்பாகவே இருக்குது நம்ம ஸ்வாடுக்கு. என்ன சவுண்டுன்னு தெரியல, அது வந்து வைப்ரேஷனாக இருக்குமா என்னன்னு தெரியல. இந்த ஏதோ ஒரு சவுண்டு வந்து அவள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி ஒரு பிரச்சனையும் இருக்காது வா வான்னு சொல்லி நம்ம டாக் வந்து கூப்பிட்டு போக அங்கே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி நம்ம ஸ்வாடு சொல்ல ஸ்வாடு சொல்லிகிட்டு இருக்க டைமில் நம்ம டாக் வந்து எதை எவனாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒத்தைக்கு ஒத்தைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்லிட்டு அங்கே போனால் அங்கிட்டு ஒரு யாரோ ஒரு பொண்ணு நடந்து வரான், ஓடி வரான். என்னன்னு பார்த்தா பின்னாடி வந்து காப்ளின்ஸ் துரத்திட்டு வராங்க. யார் அது அப்படின்னு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா அந்த காப்ளின்ஸு கொடூரமாக துரத்திட்டு வர எழுப்பு எழுப்பு எழுப்புன்னு சொல்லி அந்த விச்சஸ் கறி கத்திட்டே வரான். ஆனால் அவளோட ஈவில் ஐயை பார்த்தாலே தெரியுதா தெரியுமே. அங்கிட்டு பார்த்தா அந்த வீடு தெரியுது. நம்ம ஹீரோ இருக்க தங்கியிருக்க வீடை பார்த்துட்டு அப்போ தான் அந்த தொப்பிக்காரன் சொல்லி அனுப்பி விட்ருக்கான். கரெக்டாக ஹீரோவிட்ட இதை யூஸ் பண்ணி மயக்கிரி உன்னோட சக்தியை வச்சு மயக்கி அவளை முடிச்சு விட்டு ஜோலியை முடிச்சு விட்டுனோன்னா அங்கிட்டிருந்து ஒரு மிசைல் வருது. பறந்து வந்து காப்ளின்ஸ் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விட்டார்கள். சோகமான விஷயம். இதை பார்த்துட்டு அவளுக்கு ஒரே பயம், என்னடா நடந்துச்சு ஒரு செகண்டில் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா அந்த இடத்துல மிசைல் விட்ட இடத்துல ஒரு பெரிய பள்ளமே ஆகி கிடக்குது. பள்ளமானோடனே என்னது அப்படின்னு திரும்பி பார்க்க அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னா, இவ அவள் நினச்சி பார்க்குற உடம்பு வந்து சேச்சாகும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உடம்பு ஃபுல்லாக ஏதோ புதைச்சி வச்ச மாதிரி ஆயிருக்கு.
அது பார்த்தா அங்கே டாக்குலேருந்து நம்ம தலைவன் டாக்கு வெப்பன்ஸை ஃபுல்லாக பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சிட்டான். நீ யாரடி அப்படின்னு கேட்ட அடுத்த செகண்டில் வந்து இவளுக்கு ஒன்றும் புரியல, எதுவும் பேச முடியல. ஐயோ பொத்திட்டு கிடக்குறான். ஐயோ ஏதாச்சும் பேசினா கொண்டு போடுவாங்களோன்னு. பார்த்தா நீ ஒன்றும் விடுப்பா, நான் பேசிக்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தலைவன் சொல்ல ஸ்வாடு சொல்ல அடுத்த செகண்ட் இரு அப்புறம் அசால்ட்டாக விடக்கூடாது சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறான் நம்ம டாக்கு. டாக் தலைவன் ஸ்கேன் பண்ண ஸ்கேன் பண்ண இந்த பாயிண்ட் அவுட் பண்ணுற இடம் தெரியும் எனக்கு. ஆனால் அந்த டைமில் வந்து அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மேஜிக் உமன் வந்து அவளோட விச்சஸ் பவரை யூஸ் பண்ணி அந்த ஐயை வச்சு அவங்களோட ஆசையை வந்து அவங்க நிஜமாக அணிவிக்கிற மாதிரியே அதை கொண்டு வர பவர் இருக்குல்ல, இதை அப்படியே யூஸ் பண்ணி இவங்க என்னென்ன பண்ணணுன்னா ஸ்வாடோட இமேஜ் எல்லாம் என்னென்ன இப்போ என்னென்ன ஆசை தெரியுமா அதை காட்டுறாங்க. ஸ்வாடோட இமேஜில் வந்து நம்ம ஹீரோ வந்து நம்ம இந்த வாருக்கு ஓட்டு போயிட்டுருக்கேன் நம்ம ஸ்வாடை. நம்ம இந்த வாட்டி வாரில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கிட்ட நிறைய கிரீச்சரை நம்ம தலைவன் கொல்றான். ஹீரோ ஒரு பாம்பு சர்பண்ட்டை கொல்றான். அடுத்து ஒரு ட்ராகன் கூட சண்டை போட போகிறான். அந்த ட்ராகன் பார்த்தா ஒரு பல்கான ட்ராகனாக இருக்குது, ஒரு ஈவில் ட்ராகன். அதுக்கு பிளான் போடுறாங்க நைட்டு ஃபுல்லாக உட்காந்து. இந்த ட்ராகனை இப்படி அடிக்கணும் அப்படி அடிக்கணும், அப்படியே வாய்த்துல குத்தணும், குடலை அடிக்கணும், இப்படிலாம் சண்டை போடக்கூடாது, ஸ்வாடை நல்லா யூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம தலைவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஸ்வாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. கொடுத்த அடுத்த செகண்டில் பார்த்தா ஸ்வாடு வந்து அப்படியே மேலே ஏறி அப்படியே தலைவன் வெட்ட போகிறேன் ஹீரோ அந்த ட்ராகனை ரெண்டாக வளர்ந்து ரெண்டாக வெட்டி தலையை க்ளோஸ் பண்ண போகிறான். தலையை வெட்டி ட்ராகன் கதையை சொல்லி முடிச்சிட்டான். முடித்தோடனே பார்த்தா அந்த ட்ராகன் ஃபுல்லாக அவ்வளோ பெரிய ட்ராகன். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் சேஸ் அடிச்சுட்டு அப்படியே தலைவங்க கிளம்புறாங்க. கிளம்ப அடுத்த செகண்டில் என்ன நடக்கும், தலைவன் அப்படியே ஒரு போஸு, ஹீரோக்கு போஸு, ஸ்வாடு கையில் தலைவன் இருக்கிறத பார்த்தா ஒரு அடுத்து அங்கிட்டு பார்த்தா ஈவில் இடம் தெரியுது. அது யாருன்னு தெரியும், உங்களுக்கு தெரியும், மேலே பறந்துட்டு இருக்குது. சரி அடுத்த எபிசோடு பார்க்கலாம்.